Welcome to UTM. UTM வந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ இப்போ நடந்து முடிந்த குரூப் 2A mains எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங் இலக்கணம் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து இலக்கணம் அப்படின்றது ரொம்பவே டஃப் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பேட்சில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம குரூப் 2Aவுக்கு நாளை நமதே ஒரு மெயின்ஸ் அப்படின்ட்டு ரெண்டு பேட்ச் நம்ம ரன் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? நம்ம ரீசனிங்க்கு கொடுத்த கேள்விகள் அனைத்துமே 40க்கு 40 அப்படியே வந்துருந்துச்சு. எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் 12 கேள்வி வந்து எந்த ஒரு சேஞ்சும் இல்லாமல் அப்படியே வந்தது. பேலன்ஸ் 28 கேள்விகள் நம்ம கொடுத்துருந்த மாடல் அப்படியே பார்த்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ரீசனிங் கேள்விகள் தரம் மிகுந்ததாக இருந்தது. இன்னொன்று இலக்கண கேள்விகள் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி புக்கில் இல்லாதெல்லாம் கேட்டாங்க, எங்கேருந்து கேட்டிருப்பாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு டிபேட் வந்து எல்லா பக்கமும் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. எங்கேருந்தெல்லாம் கேட்டிருப்பாங்க ஓரெழுத்து ஒரு மொழி, இதெல்லாம் இருக்கா இதெல்லாம் இருக்கா, 42 தானே புக்கில் இருக்குது அப்படின்ட்டு நிறையா பேர் சொல்லிட்டு எங்கெங்கே இருக்குன்ட்டு தொலைவிட்டு இருக்கும் சந்தர்ப்பத்தில் நம்ம ஆல்ரெடி நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதெல்லாமே கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ நடந்துகிட்டு இருக்கிற வாகை பேட்ச்லையும் சுடர் பேட்ச்லையுமே கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எந்த ஆங்கிளில் கொஸ்டின் எடுக்கவும், ஓகேங்களா, இந்த ஆங்கிளில் தான் இனி டிஎன்பிஎஸ்சி போகும், இந்த வழியில தான் அவங்க கேள்விகள் எடுப்பாங்க. இலக்கணத்தில் 85 கேள்விகள் அப்படின்னா நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கும், இலக்கணம் தானே 85 கேள்வி தானே ஈஸியாக எடுத்தலாமே அப்படின்னு இருக்கும். ஆனால் இப்போ அந்த 60 கேள்விகள் இலக்கண கேள்விகள் எவ்வளோ பேர் ரொம்ப கடினமாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்ட்டு எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும். இல்லை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு கடினமாக இருந்ததுன்ட்டு. இதுதான் வரப்போகிற குரூப் 4 எக்ஸாம்லையும் நடக்க போகுது. ஓகேங்களா? 85 கேள்விகள் இலக்கண கேள்விகள் 85. அப்போ 85 ஈஸியாக உங்கள் கையில் தூக்கி கொடுத்துற மாதிரி தான் வந்து கேள்விகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வழியில் நம்ம படிக்கணும், எதெல்லாம் அதாவது வந்து சிலபஸில் இருக்குது அப்படின்ட்டு எல்லாத்தையும் நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் படிக்கக்கூடாது. என்ன தேவை, என்ன ஸ்பெசிஃபிக்காக வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க, அது எங்கே இருக்குது, அதை வந்து நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அதற்கு நீங்கள் மெனக்கெட தேவையில்லை. ஓகேங்களா? இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அதற்காக நீங்கள் மெனக்கெட தேவையில்லை. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபிங்கர் டிப்பில் இருக்கிற மாதிரி இந்த பேட்ச் உங்களை தயார்படுத்தும். அதற்கான நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த பேட்சில் இருக்கும். ஓகேங்களா? Not only வந்து ஒரு மெட்டீரியல் கொடுக்கறது மட்டுமே இந்த பேட்சோட நோக்கம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ஓகேங்களா? இலக்கணம் பொதுத்தமிழ் முழுவதும் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மாடல் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்லையும் எத்தனை மாடல் இருக்கோ, 5 மாடல் இருக்குது, 20 மாடல் இருக்குன்னா ஒவ்வொரு டாப்பிக்லையும் ஒவ்வொரு மாடலையும் உங்களுக்கு டீச் பண்ணி அதுக்குண்டான ப்ராக்டிசம்ஸ் கொடுத்து, ஓகேங்களா, உங்களை பக்காவாக ஒவ்வொரு மாடல்லையும் உங்களுக்கு 100% கான்ஃபிடண்ட்டாக நான் இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு நிலைக்கு கொண்டு போய் நிற்க வச்சு தான் உங்களுக்கு தேர்வரைக்கே நாங்கள் அனுப்புவோம். ஓகேங்களா? அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா சிகரம் டெஸ்ட் பேட்ச் தரமாக செய்யும். அந்த தரமாக செஞ்சதுக்கு உண்டான இதை தான் வந்து உங்களுக்கு நான் முன்னாடி எடுத்து வச்சேன். ஓகேங்களா? பாருங்க, இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சிகரம் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. நிச்சயம் பயனடையலாம். இந்த வருஷம் அந்த அரசு வேலை அப்படின்ற விஷயத்தை தட்டி தூக்கலாம், அது நிச்சயம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.